இப்போ புதுசாக விஜய்ங்கிறவங்க வந்து தவெக கட்சி தொடங்கி இருக்காங்க. இதை இப்போ வந்து நீங்கள் எப்படின்னு பார்க்குறீங்க?
ஒரு திரை கவர்ச்சியின் கீழே திரை திரையில தோன்றக்கூடிய ஒரு விடயம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்பக்கூடிய மக்கள் இவ்வளவு இருக்காங்க அப்படிங்கிறதான் இதை எடுத்துக்காட்டுது. வேற அதை பத்தி பெருசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதுல வந்து கருத்தியல் இல்லை, கொள்கை இல்லை, தத்துவம் இல்லை, இலக்கு இல்லை, நோக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை. அது வந்து சொல்றாங்களே ஒரு தற்குறி அப்படின்ட்டு, அது அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. அவருடைய செயல்பாடுகள் அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. வெறும் திரையில காட்டக்கூடிய ஒரு விடயம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு யாராவது நம்புவாங்களா? அந்த திரையில அவர் தோன்றக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளுக்கு மட்டும் எத்தனை டேக் எடுப்பாங்க? எடுத்து திரும்ப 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 அதை எடுத்து ஒரு அதை பொருத்தி ஒரு காட்சியாட்டு கொண்டு வந்து மக்கள் மத்தியில காட்டி அது அது மூலம் அது மூலமாக அந்த டிக்கெட் விற்பனை மூலமாக ஒரு வருமானத்தை ஊட்டக்கூடிய ஒரு செயலை அவங்க செய்து கொண்டிருக்காங்க. அதுல வரக்கூடிய ஒரு கதாநாயகனை அவர் தான் நிஜ கதாநாயகன் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவருக்கு பின்புலம் இருக்கு பாத்தீங்களா? அந்த பின்புலத்துல வந்து நிஜ கதாநாயகன இருக்கிறாரா இல்லை அவர் வேற விதமாக இருக்கிறாரா என்பது கூட அந்த மக்களுக்கு தெரியாது. உண்மை என்னன்னா அவர் வந்து திரையில தோன்றக்கூடிய அந்த கதாபாத்திரத்துக்கு ஆஹ் கதாபாத்திரமாக வாழ்ந்து காட்டிட்டு போவார், அவ்வளவுதான். பின்புலமான அவர் அவருடைய வாழ்க்கை முறை வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகள் அவருடைய வயது. அப்போ இந்த ஐம்பது ஆண்டுகள்ல ஏறத்தாழ ஒரு முப்பது ஆண்டுகள் அவர் திரையிலே முழுக்க முழுக்க நடிச்சிருப்பார். முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் திரையிலே நடிச்சிருப்பார். நடித்து அவர் பழக்கப்பட்ட ஒருவரை அவருடைய இயக்குனர் வந்து எழுதி கொடுக்கக்கூடிய விடயங்களை வாசிச்சுட்டு திரைக்கு முன்னாடி தோண்டி அதை அப்படியே வந்து நடித்து கா காமிக்கக்கூடிய காமிப்பதற்கு பழக்கப்பட்ட ஒருவரை இந்த நாட்டை நிர்வாகம் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அழைக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு மூடத்தனம், எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம், எவ்வளவு ஒரு அறிவீனத்தனமான செயல். இந்த ஒரு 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 ஒப்பற்ற ஒரு தமிழருங்கிற தேசிய இனத்துக்கு கிடைத்த ஒரு அவரம் அவமானமாக நான் இதை பார்க்கிறேன். குறைந்தபட்சம் அவர் வந்து ஒரு பத்து இருபது ஆண்டுகள் மக்கள் பணி ஆற்றி மக்களோடு மக்களாக தொடர்ச்சியாக மக்கள் களத்தில் நின்று அனைத்து பிரச்சனைகளும் உள்வாங்கி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கக்கூடிய ஒரு ஒரு ஆளாக மாறி இருந்தால் அப்படின்னா அவர் அவர் எந்த துறை சார்ந்தவர் என்பதை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மக்களோடு இருக்கிறாரு, மக்களுடைய பிரச்சனைகளை அணுகிறாரு, என்ன பிரச்சனைக்கு என்ன தீர்வு வழங்கணும் அப்படிங்கிற அறிவு ஆற்றல் அவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிற நம்பியாவது நம்ம இது செயல்படலாம், அவருக்கு அவருக்கு ஆதரவு கொடுக்கலாம். ஆனால் இது எதுவுமே இல்லை. வந்த உடனே நேரடியாக நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், ஆகி என்ன பண்ணுவேன்? பனையூரில் உட்காந்துட்டு அந்த தீர்மானங்கள்லாம் போடுவீங்களா? இல்லை கரூரில் நடந்த மாதிரி நாற்பத்தி மூன்று பேரை இது மரணத்துக்கு காரணமாக இருந்துவிட்டு அந்த பிரச்சனைகளை அந்த இடத்தில் இருந்து எதிர்கொண்டு அதை சரி செய்யாத வந்து தப்பி ஓடக்கூடிய ஒரு ஆளாக மாறுவீங்களா? இல்லை தப்பி ஓடி முப்பது நாட்கள் பதுங்கி இருந்துட்டு அதுக்கு ஒரு திரும்ப வந்து மீண்டும் மகிழ்ச்சியாக உங்க உங்களுடைய தொடர் பரப்புரைகளை முன்னெடுப்பீங்களா? இது எப்படி எந்த எந்த மாதிரியான அணுகுமுறை? இது ஒரு தமிழருங்கிற ஒரு உலகத்துக்கே முன்னோடியாக இருந்த, உலகத்துக்கே வழிகாட்டியாக இருந்த, அறம் சார்ந்து எண்ணற்ற நூல்களை இயற்றிய ஒரு தேசிய இனத்திற்கு கிடைத்த ஒரு அவமானமாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இளைஞர்களும் பெண்களும் இந்த தவெக கட்சி அதிகமாக சார்ந்து பேசுகிறாங்க. இவங்களை வந்து இவங்களுக்கு நீங்கள் சொல்றதா இருந்தால் உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன சொல்லுவீங்க?
உங்களுடைய சுய சிந்தனையை பயன்படுத்துங்க. நீங்க ஒரு துணி எடுக்க போனீங்கன்னா கூட பல்வேறு கடைகளில் ஏறி இறங்குறீங்க. ஒரு சட்டை எடுக்கிறதுனா கூட ஏறி இறங்குறீங்க. ஒரு அதே போல உங்களுக்கு ஒரு நல்ல உணவு கிடைக்கணும்னா பல்வேறு கடைகளுக்கு ஏறி இறங்குறீங்க. எந்த கடையில உணவு சரியா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி இறங்குறீங்க. அதே மாதிரி இந்த நிலத்தை ஆள்வதற்காக களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை வரிசையாக எடுத்து வைங்க. அவங்களுடைய கொள்கை என்ன, அவங்களுடைய சித்தாந்தம் என்ன, அவங்களுடைய கோட்பாடு என்ன, அவங்களுடைய இதுவரை அவங்க பயணித்த பாதை என்ன, இது அனைத்தையும் வந்து பாருங்க. பார்த்துவிட்டு இதில் எது சிறந்தது அப்படிங்க அப்படிங்கிறதை என் அறிவார்ந்த சகோதர சகோதரிகள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இப்போ திராவிட கட்சிகள் வந்து மது மோகத்தில் மக்களை வச்சிருக்கிறதாவும், vijay அவர்கள் கட்சி சினிமா மோகத்தில் மக்களை வச்சு கொண்டு போகிறதும் இந்த இந்த அரசியல் செயல்பாடு வந்து தவறான வழிக்கு தான் மக்களை கொண்டு போகுதா?
ரெண்டு மோகமே தவறுன்னு சொல்றேன். மதுவின் பிடிவில் இருக்கிறதும் திரை கவர்ச்சியில் இருக்கக்கூடிய ரெண்டு மயக்கமுமே தவறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஒருபோது நமக்கு நல்வழி நல்வழிப்படுத்தாது, நல்வழி காட்டாது, சமூகத்தை சரியான பாதையில் கொண்டு செல்லாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இந்த இடத்துல மக்களுக்கு எப்படி எந்த விதத்துலனா தேவைப்படுது? அதாவது வரக்கூடிய அரசியல் வந்து எந்த விதத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து முக்கியம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒவ்வொரு தேசிய இனங்கள் இருக்கும், சரிங்களா? தேசிய இனங்கள்னா உலகத்துல வந்து ஒரு மொழியை தாய்மொழியாக கொண்ட மக்களின் தொகுப்பு ஒரு இனம். அந்த இனம் பார்த்தீங்கன்னா ஒரு மொழியை தாய்மொழியாக தான் வச்சிருக்கோம். அந்த மொழியை சார்ந்த மக்கள் எவ்வளவு செறிந்து வாழ்கிறார்களோ அது அத்தனையை சேர்ந்தது ஒரு ஒரு நிலமாக இருக்கும். அது இந்திய நில பெருநிலப்பரப்பில் எப்படி அது வந்து ஒரு தேசிய இனமாக கொள்ளப்பட்டு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை உன் நாடு, எதுவரை உன் மொழி வாழ்கிறதோ அதுவரை உன் மக்கள். இதுதான் அவங்களுடைய கருத்தியல். அப்போ அந்த கருத்தியலுக்கு உட்பட்டு நம்மளுடைய தமிழ தமிழ்நாடு மற்றும் தமிழீழம் இந்த ரெண்டும் தமிழர் பெரு நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பு முழுக்க நம்ம தமிழர்கள் செறிந்து வாழ்றாங்க. அப்போ இங்க தமிழர்களுடைய ஆட்சி தான் நடக்க வேண்டும். அதான் அறம், அதான் யதார்த்தம். ஆனால் அதற்கு விதிவிலக்காக, அதுக்கு மாறாக தமிழ்நாட்டை தெலுங்கர்கள் ஆள்கிறார்கள், தமிழீழத்தை சிங்களர்கள் ஆள்கிறார்கள். அப்போ இந்த ஆட்சி ஆட்சியிலிருந்து இதை மீட்பதற்கான செயலை தான் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சின்னா வேற யாரும் கிடையாது, இந்த மண்ணின் மக்கள், இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்கள், எங்களுடைய தார்மீக உரிமை, எங்கள் நிலத்தை நாங்களே ஆள்வது. அந்த நிலத்தை மீட்பதற்கான செயலை தான் இப்ப நம்ம செய்துட்டு இருக்கோம். அப்ப அந்த நிலத்தை மீட்பதற்குன்னா எப்படி மீட்பது? இந்த அதிகாரத்தை, அரசியல் அதிகாரத்தை தெலுங்கர்களிடமிருந்து மீட்டு தமிழர்களிடம் கொண்டு வர வேண்டும். அப்ப தமிழர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அடுத்த ஒரு கேள்வி. அந்த ஆட்சி தான் இந்த வள கொள்ளையற்ற, இந்த சாராயமற்ற, இந்த திரை கவர்ச்சியற்ற, இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய நீர் வளம், நில வளம், காட்டு வளம், கனிம வளம், கடல் வளம், மலை வளம் இவை அனைத்தையும் பாதுகாத்து சாதிய ஏற்றத்தாழ்வுகள் களைந்து பெண்ணிய அடிமைத்தனமற்று வன்முறைகள் அற்ற அறிவார்ந்த ஒரு சமூகத்தை, அதே போல இயற்கை வேளாண்மை செய்து வலிமை வாய்ந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை உருவாக்க கற்றறிந்த அறிவார்ந்த மண்ணின் பூர்வீக குடிமக்கள் கிளர்ந்து எழுகிறார்கள். அதற்கு அதற்கு பேர் தான் நாம் தமிழர். இது ஒரு புரட்சி, வரலாற்று புரட்சி. இந்த நாம் தமிழர் கைகளில் அதிகாரங்கள் வந்தது என்றால் இந்த நிலம் ஒரு சிறந்த ஒப்பற்ற ஒரு நிலமாக மாறும். நமது நம்முடைய முன்னோர்கள் மூதாதைகள் எப்படி நமக்கு வழிகாட்டினார்களோ, எப்படி அறம் சார்ந்த வாழ்வியலை நமக்கு கடத்தினார்களோ, அந்த அறம் சார்ந்த அரசு இந்த நிலத்தில் நடக்கும். அப்போ மற்ற தேசிய இனங்களுக்கு நாம முன்னோடியாகவும் முன் உதாரணமாகவும் நாம இருப்போம் அப்படிங்கிறது உறுதி.
இந்த நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்களுடைய கருத்துக்கள்னு மக்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புவதுன்னா என்னென்ன?
என் அன்பு தமிழ் உறவுகளுக்கு நாம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நம்முடைய நிலம் தற்போது திரை கவர்ச்சியாலும் போதையின் விளிம்பிலும் வள கடத்தலிலும் நம்முடைய உரிமைகள் அனை அனைத்தும் பறிக்கப்பட்டு, ஒருபுறம் நமது ஈழ உறவுகள் அடிமைகளாக ஏதிலிகளாக பல்வேறு நிலத்தில் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி உலகின் முதலில் தோன்றிய ஏழு மொழிகளில் மூத்த மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை சார்ந்த மக்கள் நாம. அனைத்து வளங்களும் நிறைந்த நிலம் நமது நிலம். அந்த வளங்கள் அனைத்தும் சூறையாடப்படுகிறது. நமது நம்முடைய மொழி அழிக்கப்படுகிறது. நம்முடைய இனம் சிதைக்கப்படுகிறது. ஒருபுறம் ஈழத்தில் அடிமையாக இருக்கிறோம், மறுபுறம் இங்கு சாராயத்துக்கு அடிமையாகவும் திரைக்கு அடிமையாகவும் இருக்கிறோம். இப்படி படிப்படியாக எதிரிகளால் நாம் திட்டமிட்டு வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தமிழினம் எழுச்சி பெறுவதற்கான இறுதி வாய்ப்பு தற்போது இருக்கக்கூடிய சமகாலத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த நாம் தமிழர் கட்சி முன்னோக்கக்கூடிய தத்துவங்களை, கொள்கைகளை, கோட்பாடுகளை, அதனுடைய செயல் திட்டங்களை, அதனுடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றி கரம் பற்றி நாம் வந்தோம் என்றால் நமது இனம் மீளும், வாழும். இதை புறக்கணித்தோம் என்றால் நமது இனம் வீழும், வீழ்ந்துவிடும், எழ முடியாது. இது நாம் தமிழர் கட்சி என்பது இது ஒரு காலத்தின் கட்டாயம். இதை வலுப்படுத்த வேண்டியது, இதை கர கரம் பற்றி வர வேண்டியது தமிழர்களாகிய ஒவ்வொருவரின் தலையாய கடமை. அந்த கடமையை உணர்ந்து வரக்கூடிய ஜனநாயக முறையிலான தேர்தல் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் நன்கு சிந்தித்து தற்போது இயங்கக்கூடிய கட்சிகளில் மிகச்சிறந்த கட்சி கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவளித்து நமது இனத்தை, நமது நிலத்தை, நமது வளத்தை, நமது அடுத்த தலைமுறையை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. அந்த கடமையை நீங்கள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.